மெய் கண்காட்டி பூணும் அடிஞானத்தால் பொருளும் ஆன்மாவும் காட்டி கடியார் புவனமுற்றும் காட்டி. அடிஞானத்தால் பொருளும் ஆன்மாவும் காட்டி கடியார் புவனமுற்றும் காட்டி. அந்த ஆண்டவன், அந்த இறைவனாக வரக்கூடிய குருபரன் என்ன பண்ணணும்னா, ஆணவமான படலத்தை கிழித்து அறிவில் காணறிய மெஞ்ஞான கண்காட்டி. அதுக்கப்புறம் என்னத்தை காட்டணும்? பதி, பசு, பாசம், இந்த மூணையும் காட்டணும். இறைவன்னா என்ன, அவனுடைய தத்துவம் என்ன? பசுனா என்ன, ஆன்மாவனுடைய தத்துவம் என்ன? பாசம்னா என்ன, இந்த உலகம் அதனுடைய தத்துவம் என்ன? இந்த மூணையும் காட்டணும். இது வரைக்கும் தான் ஆன்மா போகும், அதுக்கு மேல போகாது. ஆன்மா மலத்தில் அழிந்து கிடக்கக்கூடியது, அதை அறிவித்தால் அறியக்கூடியது. தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே. நீக்கமர நின்ற நிலை காட்டி எல்லா உயிர்களிலேயும் இறைவன் இருக்கின்ற அந்த நிலையை அவன் காட்டுகிறான். அவன் காட்டுறது நமக்கு தெரியாது. போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும் பகலும் இரவும் கடந்துறவா இன்பம். போக்கு அப்படின்னா இறப்பு, வரவுனா பிறப்பு. போக்கும் வரவும் பிறப்பும் இறப்பும், இறப்பும் பிறப்பும். அதனாலதான் மாணிக்கவாசகர் சொல்லும்போது போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே. அந்த போக்கு வரவை சொல்ற. இறைவனுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். நம்ம சாமி சொல்றாரு இல்லையா, அருணகிரிநாத சுவாமி. இரவாமல் பிறவாமல் எனையாள் சத்குருவாகி, இரவாமல் பிறவாமல் எனையாள் சத்குருவாகி, பிறவாகி திறமான பெருவாழை தருவாயே. குரமாதே புணவோனே குகநேச குணநேயா அரணாலை புகழ்வோனே அவிநாசி பெருமாளே. அப்ப இறப்புன்னு ஒன்று வந்ததுன்னா பிறப்பு வந்துடும். இரவியோடு பிறவி அற. இறப்பு வந்ததுன்னா பிறப்பு வந்துடும். அதனால இறப்பு வேண்டாங்கிற. அதனால மரணமில்லா பெருவாழ்வுன்னாரு வள்ளலார். அது போக்கும் வரவும் நினைப்பும் மறப்பும். ஓ, திடீர்னு நினைக்கிறோம், என்னமோ மறந்துட்ட மாதிரி இருக்குது எப்படி அப்படிங்கிறோம். அப்புறம் மறுபடியும் நினைக்கிறோம்.
நினைப்பு மறப்பு. அடியார்கள் எல்லாம் ஆண்டவன் போது எந்த காலத்திலேயும் மறந்தது கிடையாது. தலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். ஓ, நலன் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். நமக்கு கஷ்டம் வந்ததுன்னா ஆண்டவனை நினைப்போம். நல்லா இருந்ததுன்னா ஆண்டவனை பற்றி சிந்தனையே இருக்காது. நல்லா இருக்கிற காலத்துல பாரு, அங்கேயும் இங்கேயும் பிக்னிக்கையும் டூரு அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருப்பான். ஏதாவது கொஞ்சம் கெடுதல் வந்துட்டு கோயிலில் போய் உட்காந்துக்குவான். நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியே, உன்னாமம் என் நாவில் மறந்தறியே. மற்ற பற்றனக்கின்றினும் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தேனே. கற்றவர் தொழுதேத்தும் சீர் கரையூரி பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாய். நான் மறந்துட்டேன்னா கூட நாக்கு பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்குங்கிற. விரையார் கொன்றையினாய் விமலாயினி உன்னையல்லால் உரையேன் நாவதனால் உடலில் உயிர் உள்ளளவும், உடல்ல உயிர் உள்ளளவும் நான் வேற எதுவும் சொல்ல மாட்டேங்கிறேன். திரையா தம் கழனி திருநேற்றடி உறையும் அறையா உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. சுந்தரமூர்த்தி சுவாமி திருமேற்றளிங்கிறது காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் இருக்க பச்சி மேற்றளின்னு பேர். நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் நின்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் நின்றாலும் உருகு சங்கதம் தவிர முக்குணமாள அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித்தே அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித்து, அந்தி பகல், அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி. எப்ப கவி பாடுறது? சாமி பாடின பாட்டெல்லாம் ராப்பகல் போனதுக்கு அப்புறம் பாடினார், நீ ஏத்துக்கிட்டேனார். அவர் பாடின பாட்டு ராப்பகல் இல்லா இடத்துல நின்று பாடினார். அதை நீ மெய்ஞான புனிதன், நீ ஏத்துக்கிட்ட, நீ உன் செயல் தீர் திருப்புகழை மெய்ஞான புனிதன் நீ ஏத்துக்கிட்ட, எனக்கு ராப்பகல் போகுது என்று கேட்டார். இந்த இடம் பாருங்க. அந்தி பகல் என்றிரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவி பாடி செந்திலை உணர்ந்துணர்ந்தூர கந்தனை அறிந்தறிந்தறிவீனில் சென்று செல்லும் தடம் தெளிதர தனியாத. அது முதல்ல சொன்னதே வேற சிந்தை, இப்போ தனியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரை ஒழித்து. இது வந்து தனியாத சிந்தை, இந்த சிந்தை வந்து விட்டுரும். ரெண்டு சிந்தை சொல்றார். தனியாத சிந்தையும் அவிழ்ந்தவிழ்ந்துரையொழித்து என் செயல் அழிந்தழிந்துணர மெய் மெய் சிந்தை வர என்று நின்றரிசனை படுவேனோ. மெய்ச்சிந்தை வர வேண்டும். அந்த மெய்ச்சிந்தை வந்ததுன்னா உன் தரிசனை பெறுவேன். இறைவனுடைய காட்சி அப்பேற்பட்ட காட்சி. அது முருகப்பெருமான அவர் வந்து கண்டாருன்னா சாதாரணமா அவங்க எல்லாம் அந்த நிலையில இருந்து 12 ஆண்டுகள் அவர் வந்து தவத்துல இருந்து அதை வந்து சரண கமலாலயத்தில் அரை நிமிட நேரம் மட்டும் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூட மட்டும் அப்படிங்கிறார 12 ஆண்டுகள் இருந்திருந்தாருன்னா அவர் என்ன நிலையை அடைஞ்சிருப்பாருன்னு நம்மளால நினைச்ச பார்க்க முடியல. எல்லா ஞானிகளும் இந்த ராப்பகல் இல்லாத இடத்தை பாடியிருக்காங்க, தொடாதவங்களே கிடையாது. ஏன்னா அதை தொடலைன்னா அவங்க ஞானின்னு சொல்ல முடியாது. எல்லா சித்தர்களும் பாடியிருக்கிறாங்க. இப்போ சாதாரணமாக வந்து இப்போ நீங்கள் திருஞான சம்பந்தர், அப்பர் இவங்கெல்லாம் வந்து பக்தி நெறிய வளர்த்தவர்களாக இருந்தால் கூட அவங்களும் அந்த நிலையை பாடியிருக்காங்க. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒன் சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நண்புறத்து ஏனை வழி திறந்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்செழுத்துமே.
ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி,
அப்பதான் ஞான சுடர் ஏற்ற முடியும். இது ஒடுங்கலைன்னா நீ என்ன முயற்சி பண்ணாலும் வேலை நடக்காது. அவங்கெல்லாம் அப்படி இருந்திருக்கிறாங்க. அந்த இறைவன் அவர்களுக்கு துணையாக அரணாக நின்று அவங்களுக்கு அந்த அந்த செயலை செய்து கொடுத்திருக்கிறார். அதுதான் முக்கியம். வேதாகம சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதாரவிந்தம் அரணாக அது நிற்கணும். அது நிக்கலைன்னா, அரணா நிக்கலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்பர் சுவாமிகள் சொல்றார், உயிராவணமிருந்து உற்று நோக்கி உள்ளக்கிழியின் உருவெழுதி. உள்ளக்கிழியில உள்ளத்துல ஒரு திரைச்சீலை போட்டு அதுல படம் எழுதுறதான். உயிர் ஆவணம் செய்திட்டு உங்கை தந்தால் உணரப்படுவாரோடு ஒட்டி வாழ்தி. ஆழ்வார் பாடியிருக்கார் சார், திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். இழைப்பினை இயக்கம் நீக்கி, இழைப்பினை இயக்கம் நீக்கி இருந்து முன் இமையை கூட்டி அளப்பில் ஐம்புலன் அடக்கி அன்பவர் சிந்தை செய்து தோன்றலும் சுடர்விட்ட அங்கே விளக்கினை விதியில் காண்பார் மெய்மையை காண்கிற்பாரே. அந்த மாதிரி இந்த விளக்கை ஏத்துனீங்கன்னா தான் நீ உண்மை பொருளை தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்லியிருக்கார் திருமங்கையாழ்வார் பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தம். பகலும் இரவும் கடந்து உளவா இன்பம் மருவுவித்து, அந்த அப்பேற்பட்ட அந்த பேரின்பத்தை மருவித்து அவர்களுக்கு சேர்ப்பித்து. இப்ப இந்நேரம் வரைக்கும் சொன்னது சகலருக்கு எப்படி இறைவன் அருள் புரிகின்றான். அடுத்தாற் போன்று பிரளயாகலர் கண்மமலத்தார்க்கு, கண்மமலத்தார்னா கண்மமலத்தை வினை உடையவர்களுக்குன்னு ஒரு பொருள். இதுல சில இடங்கள்ல ஆணவம் மாயை ரெண்டும் உடையவர்கள் தான் பிரளயாகலர்னு சொல்றாங்க. இந்த இடத்துல சாமி சொல்றாரு ஆணவம் கண்மம் மாயை நீங்கியவர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். கண்ம மலத்தார்க்கு அந்த ரெண்டு மலங்கள் உள்ளவர்களுக்கு என்ன ஆண்டவன் எப்படி கொடுக்குறான்? சகலருக்கு இறைவனே வந்து குரு வடிவமாக வந்து அருள் புரிகிறான். இரண்டு மலம் உள்ளவர்களுக்கு என்ன பண்ணான் இறைவன் அப்படின்னா, மலர் கண் மூன்றும் முக்கண் தாழ் சடையும், தாழ் சடை தாழ்ந்த சடைமுடி யாருக்கு இருக்குது? சிவபெருமானுக்கு இருக்குது. மால்விடை மேல் மின்னிடத்து, மால்விடை, மால்விடைன்னா திருமாலே ரிஷபமாக வருகிறார். அந்த கதை சொன்ன இல்லையா? பூத்த பவள பொறுப்பு, பவள பொறுப்புனா சிவந்த மலை, பவளம் என்ன நிறம்? சிவப்பு. பவளமால் வரையை பணி படந்தனையதோ படரொளி தரு திருநீரும்.
திருவிசைப்பா, திருவிசைப்பா. பவளமால் வரையை அப்படியே அந்த இறைவனுடைய திருமேனி எப்படி இருக்குன்னா அப்படியே செக்கச்சவேன்னு செவந்து அப்படியே இருக்கிறான். அதுல திருநீர் பூசி இருக்கிறான். அப்படி அது எப்படி அப்படி இருக்கிறாரு, பனி படர்ந்த மாதிரி இருக்கிறான். அப்படி பவளமால் வரையை அப்படியே பனி படர்ந்தனையதோ படரொளி தரு திருநீரும். பவள பொறுப்பு போன்று இறைவன் இருக்கிறான். பூத்த பவள பொறுப்பொன்று வெள்ளி வெப்பில், வெள்ளி வெப்பு இமயமலை, வெள்ளி வெப்பில் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி அப்படியே அந்த இறைவன் வந்து அந்த ரிஷபாரூடராக காட்சி கொடுத்தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான். பவள பொறுப்பொன்று வெள்ளி வெப்பில் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கருமமல கட்டறுத்து, கண்மமாகிய மலம் வினை கட்டறுத்து கண்ணருள் செய்து, கண்ணருள் செய்து கண்ணினாலே அந்த காட்சியை காண்பிக்கிறார். பிரளயாகலருக்கு சகலருக்கு தான் நிறைய, ஏன்னா அவருக்கு தான் ரொம்ப மும்மலங்கள் இருக்கா இல்லையா, அந்த மும்மலங்களை மோசிக்க வேண்டும். பிரளயாகலருக்கு கொஞ்சம் பெரிய மரம் தீர்ந்தது ஒண்ணு, அதனால ரெண்டு மலங்கள் உள்ளது. அடுத்தது ஒரே ஒரு மலம் உடைய விஞ்ஞானகலருக்கு உள் நின்று ஒரு மலத்தார்க்கு இன்பம் உதவி, ஒரே வரியில முடிச்சிட்டார். இவருக்கு உள் நின்று ஒரு மலத்தார்க்கு இன்பம் உதவி, அவர்களுக்கு உள்ளேயே நின்று, வெளியில தோன்றல, உள்ளேயே நின்று அவர்களுக்கு அந்த இறை காட்சியை காண்பித்து அந்த இன்பத்தை கொடுத்து விடுகிறான். அவ்வளவுதான் விஞ்ஞானகலர். யார் இதெல்லாம் பண்றா? முருகப்பெருமான் பண்றா. முருகப்பெருமான் எப்படி காட்சி கொடுத்தாரு நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடம் முருகப்பெருமானைத்தானே சொல்லிக்கிட்டு வர்றாரு. மும்மலத்தாருக்கு அவர் இப்படி, அவர் குருவா வர்றாருன்னாரு. அந்த குரு யாருன்னு சொல்லல, குருவா வர்றாருன்னு. இருமலத்தாருக்கு எப்படி வந்தாருன்னாரு, சிவபெருமானா வர்றாரு. முக்கண்ணு, தாழ் சடை, மால் விடை, இது மேல வந்து காட்சி கொடுக்குறாரு. ஏன் சார் முருகப்பெருமான் ஆறு முகத்தோட வந்து நின்னாருனால சொல்லியிருக்கணும். அப்ப என்ன அர்த்தம் அதுல? ரெண்டு ஒண்ணுதான், சிவன் வேற முருகன் வேற இல்லை. அருணகிரிநாத சுவாமி சிதம்பரத்துக்கு போறாரு, போய் நின்று பாக்குறாரு. பார்த்தா என்ன தெரியும், நடராஜான்னு தான் சொல்லணும். கனகசபை மேவும் எனது குருநாத கருணை முருகேச பெருமாள் தான். இதான் முருகேசன் நடனம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இந்த பாட்டை நான் ஒரு இடத்துல சொன்னேன். சார் முருகேசன் சொன்னது பிரகாரத்துல சுத்தி வரும்போது ஒரு முருகன் இருக்குது, அதை சொல்லியிருப்பார் சார் அப்படின்னாரு. சரி அப்படியா, சரி இதுக்கு என்னங்க அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். ஏழு கடல் கூமுற அவுணர்கள் உயிரை இறை கொளும் அயிலை உடையோ இமயவர் முனிவர் பரவிய புலியூரில் நடமருவும் பெருமாளே. இமயவர் முனிவர், இமயவர்கள் என தேவர்கள் முனிவர்கள் எல்லாரும் பரவுகின்ற வழிபடுகின்ற புலியூர், பெரும்பற்ற புலியூர், புரியுதா? சிதம்பரம். புலியூரினில் நடமருவு பெருமாளே, நடனம் ஆடுகின்ற பெருமாள். இதுக்கு என்ன சார் சொல்றீங்க? என்ன உங்ககிட்ட பேச முடியாது அப்படின்ட்டு. சிதம்பரத்துல பாடி இருக்கக்கூடிய அத்தனை திருப்புகழுமே முருகனைத்தான் பாடுவார். செருவெங்களத்தில் வந்த அவுணன் தெரித்துதிக்க சிவமஞ்சழுத்தை முந்த விடுவோனே. ஒரு வேல் விட்டார் இல்லையா? அங்க சித்தர் என்ன விட்டாரு? அம்பு விட்டாரு. என்ன விட்டார்? அம்பு. அஞ்செழுத்தை அம்பாக்கி. இவர் வேல் விட்டார், முருகன் வேல் விட்டார். என்ன வேல் அப்படின்னார்? செருவெங்களத்தில் வந்த அவுணன் தெரித்து மங்க சிவம் அஞ்செழுத்தை முந்த விடுவோனே. நம்ம சாதாரணமா ஒரு வேல் வைக்கிறோம், ஒரு வெள்ளியில வேல் வைக்கிறோம், தங்கத்துல வேல் வைக்கிறோம், அந்த வேலையா விட்டாரு. அப்படி இருந்ததுன்னா அந்த வேலை என் பேர்ல விடுன்னு சொல்றார். முருகப்பெருமான அந்த வேல் இருக்கு இல்லையா, அந்த வேலை என் பேர்ல விடுங்க. இன்ன முருகால் எனது இடும்பை குன்றுக்கு சொன்னவின் வேல் சூர்தடிந்த கொற்றவா முன்னம் பனிவே நெடுங்குன்றம் பட்டுருவத் தொட்ட தனிவேலை வாங்கத்தகும். இன்ன முருகால் எனது இடும்பை குன்றுக்கு, எங்கிட்ட நிறைய ஒரு பெரிய இடும்பை குன்று இருக்குது, அது மேல நீ உன் வேல் விடுன்னு சொல்லி நக்கீரர் சொல்றார். சொந்த புனசெயல் கண்டு தடிய நிடஞ்ச பொடிபட முன்பு தருளையில் தொடுத்து மிளநகை பரப்பி மயில் மிசை நடித்து அழகிரி பதிக்குள் மருவிய பெருமாளே. நெஞ்சு குலையில திருவண்ணாமலை திருப்புகழ் 96 வரி பாட்டு, அதுல கடைசியில சொந்த புனசெயல் கண்டுற்று அடியேன் இடைஞ்சல் பொடிபட முன்புற்று அருள் அயில் தொடுத்து. சும்மா வேல் இல்லை, அருள் அயில் தொடுத்து. அது அருள் அயில், அது என்ன ஒண்ணும் பண்ணிடாது. மன்மதனை எரித்த கண் முருகனை தோற்றுவித்தது. மன்மதனை எரித்த கண், காமனை எரித்த கண் முருகனை தோற்றுவித்தது. அதனால நீ சூரபத்மன் மீது எரிந்த அந்த வேல் என்னுடைய வினைகள் தீருவதற்காக. முன்பு தருளையில் தொடுத்து இளநகை பரப்பி, சிரிப்பா சிரிச்சுக்கிட்டே மேல வேல் விடுகிறார். வருகிற நவம்பர் மாதம் 1-லிருந்து 6 தேதி வரை மலேசியாவில் கோலாலம்பூர்ல உலக முருகன் மாநாடு நடைபெறுகிறது. அதுக்கு நான் போறேன், நானும் என்னுடைய மனைவியும் போறோம். அதுல 3 மணி நேரம் ஒரு நிகழ்ச்சி கொடுத்திருக்கிறாங்க. கதாகால சேவை மாதிரி பண்ணணும் பக்கவாத்தியங்களோட. முருகப்பெருமான் வந்தாலும் கூட, முருகப்பெருமான் அருள் கொடுத்தாலும் கூட, அந்த இடத்துல சிவனாக காட்சி கொடுக்கிறார்.
சிவபெருமானாக காட்சி கொடுக்கிறார். எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, சிவன் வேறு முருகன் வேறு அல்ல. அதை நல்லா மனசுல வாங்கிக்கணும். சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர், இந்த மூணு பேருக்கு எப்படி அருள் கொடுக்கிறான் பாருங்க. விஞ்ஞானகலருக்கு உள்நின்று உணர்த்துகிறான் தன்மை. அப்புறம் பிரளயாகலருக்கு அந்த இறைவனே முன்னாடி வந்து நின்று காட்சி கொடுக்கிறான் முன்னிலை. சகலருக்கு அந்த இறைவன் வராமல் படற்கையாக குருவாக வந்து அருள் கொடுக்கிறான். தன்மை, முன்னிலை, படற்கை மூணு இங்க வருது சார். மூன்று மலத்தை உடையவர்களுக்கும் அந்த இறைவன் காட்சி கொடுக்கிறான். மூன்றவத்தையும் கழற்றி மும்மலத்தார்க்கு ஒரு மலத்தார்க்கு இன்பம் உதவி பெருகியது. மூன்று அவத்தையும் கடத்தி, மூன்று அவத்தைகள் ஜாக்கிரம் சொப்பனம் சுளுத்தி என்று சொல்லுகின்ற மூன்று அவத்தைகள்ல இந்த ஆன்மா மேலே கீழே போயிட்டு வந்துட்டு இருக்குது. ஜாக்கிரம்னா நினைப்பு, இது புருவமத்தி ஜாக்கிரம். சொப்பனம் அப்படின்னு சொன்னா கனவு நிலை. அது எங்க போகுதுன்னா அந்த ஆன்மா வந்து கண்டத்துக்கு போகுது, கனவு நிலை. அப்புறம் சுளுத்தி அப்படின்னு சொன்னா உறக்கம், தூக்கம், அது இதயஸ்தானத்துக்கு போகுது. ஜாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, அஞ்சு அவத்தை சொல்லுவாங்க. துரியம் துரியாதீதம்னு கீழே வந்து தொப்புளுக்கு போய் அப்புறம் மூலாதாரத்துக்கு போகுதுன்னு சொல்லுவாங்க. அது விட்டுறாரு அவர். இந்த மூன்று அவத்தைகளையும் சொல்றார். மூன்றவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஆன்ற பரமுத்தி அடைவித்து தோன்றவரும் யான் எனது என்றற்ற இடமே திருவடியா. யான் எனது என்று அற்ற இடம் திருவடி. யான்னு சொன்னா ஜீவ சுதந்திரம், எனது அப்படின்னா தேக சுதந்திரம், போக சுதந்திரம். தேகம் என்னுடைய தேகம், போகம் என்னுடைய போக பொருள். அப்போ என்னுடையதுன்னு சொல்லக்கூடிய யான் அப்படின்னு சொன்னா இது ஜீவ சுதந்திரம், உயிரை பற்றியது. ஜீவ சுதந்திரம், தேக சுதந்திரம், போக சுதந்திரம் என்னும் மூவகை சுதந்திரங்களையும் தேவரீர் சர்வ சுதந்திரத்திற்கே கொடுத்து விட்டேன் என்பார் வள்ளலார். தேவரீர் சர்வ சுதந்திரத்திற்கே கொடுத்து விட்டேன். இனிமேல் இத்தேகத்தினிடத்தும் போகப் பொருள்களிடத்தும் எவ்விதமான சுதந்திரமும் தோற்றாது என்பார். ஜீவ சுதந்திரம்ங்கிறது நமக்கு வந்து அடுத்த பிறவியில நமக்கு இன்னாராத்தான் நம்ம பிறக்கணும். ஆன்மாவை பற்றியது. சரி, நமக்கு இந்த தேகம் சரி, அடுத்த பிறவியில நம்ம வந்து ஒரு பெரிய ஞானியா பிறக்கணும், இப்படி எல்லாம் நினைக்கிறது. இது ஜீவ சுதந்திரம். ஆனா நமக்கு என்ன கிடைக்குது? வேற ஏதாவது ஒரு விலங்காவோ தாவரமாவோ போகுது. தெரியாத்தனமா எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அடிச்சுட்டு என்னமோ நம்ம தான் எல்லாத்தையும் இறுக்கி பிடிச்சிருக்கிற மாதிரி, அப்புறம் உடனே விட்டுட்டு போனோம்னா எல்லாம் அடிச்சுக்கிட்டு கிடக்கிற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஒன்றும் நம்ம கையில் இல்லை. புரியுதா? திருவருள் சம்மதம் எப்படியே நடக்கட்டும் அப்படின்னு விட்டுற வேண்டியதுதான். இந்த ஆன்மா இதை வந்து விளக்கம் உடம்பு இடும்பைக்கு.
இலக்கம் உடம்பு இடும்பைக்கு, துன்பத்துக்காகத்தான் இதை அனுபவிக்கிறதுக்காகத்தான் இது வந்திருக்குது. சரி, என்ன வருத்தமோ வருத்தம், நன்றி செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. ஆமா, நாய்க்கடையாம் நாயகனை நயந்து நீயே ஆட்கொண்டாய், மாயப்பிறவி உன்வசமே வைத்திட்டிருக்கும் அதுவன்றி ஆயக்கடவேன் நானோதான். என்னதோ இங்கு அதிகாரம், நானா இதுக்கு அதிகாரி, நீ அதிகாரி. என்னதோ இங்கு அதிகாரம், காயத்திடுவாய் உன்னுடைய கழற்சியில் வைப்பாய் கண்ணுதல்வாய். அது அந்த சுதந்திரங்கள் எதுவுமே நமக்கு கிடையாது. யான் எனது என்றற்ற இடமே திருவடியா மோன பரானந்தம் முடியாக. மோன பரானந்தம், மோனம் என்பது ஞான வரம்பு, மௌனம் அதுதான் முடி. மௌனம் பரானந்த முடியாக ஞானம் திருவுருவா. ஞானம் திருவுருவா, இறைவனுடைய திருவுருவம், முருகப்பெருமானுடைய திருவுருவம் ஞானமே வடிவமான. வாரியார் சாமி சொல்லுவார்ல, ஞானமே வடிவமாகிய அப்படிம்பாரு. அந்த மாதிரி ஞானம் திருவுருவா, இச்சை செயல் அறிவு கண்ணா, இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி. இச்சை செயல் அறிவு இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி, மூன்று சக்தி. அருளதுவே செங்கை அலரா, முருகனுடைய கை காமிச்சிட்டு இருக்கிறார், அருள் அருள் பாலித்தல். அருளதுவே செங்கை அலரா இருநிலமே சந்நிதியா நிற்கும் தனிச்சுடரே. இருநிலம் பெரிய நிலம், இருன பெரிய அர்த்தம். இரு நிலமே சந்நிதியா, அவன் இருக்கக்கூடிய இடம், பெரிய நிலம் அவன் இருக்கக்கூடிய இடம், சந்நிதியா நிற்கும் தனிச்சுடரே. அப்பேற்பட்ட ஒரு பெரிய சுடராக இறைவன் இருக்கிறான் என்று சொல்லுகிறார். எவ்வுயிர்க்கும் பின்னமர நின்ற பெருமானே, எல்லா உயிர்களிடத்திலேயும் நீக்கமர நிறைந்திருக்கின்றான். மணி ஏழரை. சந்தனமும் பல்கோடி சன்மப்பகையும் அவனிருத்தும் பல்கோடி விக்கினமும் பல்கோடி பாதகமும் பல்கோடி சன்மப்பகையும் அவனிருத்தும் பல்கோடி விக்கினமும் பல்பிணியும் பல்கோடி பாதகமும் செய்வினையும் பாம்பும் பிசாசுமடற் பூதமும் தீநீரும் பொறுபடையும் தீதகலா வெவ்விடமும் துட்ட மிருகமுதலானவையும் எவ்விடவந்தெம்மை எதிர்த்தாலும் அவ்விடத்தில் பச்சைமையில் வாகனமும் 12 தின்தோளும் அச்சம் அகற்றும் திருவருள் அச்சம் அகற்றும் அயில்வேலும் கச்சை திருவரையும் சீரடியும் செங்கையும் ஈரார் அருள்விழியும் மாமுகங்களாரும் விரிகிரணம் சிந்த புனைந்த திருமுடிகள் ஓராறும் எந்த திசையும் எதிர்தோன்ற வந்திடுக்கண் எல்லாம் பொடிபடுத்தி எவ்வரமும் தந்து புகுந்து உல்லாசமாக உளத்திருந்து பல்விதமாம் ஆசு முதல் நாற்கவியும் அட்டாவதானமும் சீர் பேசுமியல் பல்காப்பியத் தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்திலக்கணமும் தோய்ந்து பழுத்த தமிழ் புறவை பாலித்து ஒடுக்கமுடன் இம்மை பிறப்பில் இருவாதனை அகற்றி மும்மை பெருமளங்கள் மோசித்து தம்மை விடுத்து ஆயும் பழைய அடியாருடன் கூட்டி தோயும் பரபோகம் துய்ப்பித்து சேய கடியேற்கும் பூங்கமலக் கால்காட்டி ஆட்கொண்டு அடியேற்கு முன்னின்று அருள். வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.
எழுதறிய அருமுகமும் அணிமுதலும் வைரமிடையிட்டுச் சமைந்த செஞ்சுட்டிக் கலங்களும் துங்கநீர் பனிரு கருணை விழி மலரும் இலகு பதினிரு குடையும் ரத்ன குதம்பையும் பத்மக்கரங்களும் செம்பொனூரும் மொழிபுகழும் முடிமணியும் அரைவடமும் அடியினையும் முத்தச் சதங்கையும் சித்திரச் சிகண்டியும் செங்கை வேலும் முழுதும் அழகிய குமரகிரி குமரி உடனுருகு முக்கட்சிவன் பெரும் சத்புத்திரமும் வரம் தம்பிரானே. அழகில் தமிழாலுய சமத்தனே போற்றி, அருணை நகர் கோபுர விருப்பனே போற்றி, அடல்மயில் நடாவிய பிரியத்தனே போற்றி, அவதான அறுமுக சுவாமி எனும் அத்தனே போற்றி, அகில தலமோடி வருவித்தனே போற்றி, அருணகிரிநாத எனும் அப்பனே போற்றி, அசுரேசன் பெலமடிய வேல் விடுகரத்தனே போற்றி, கரதலக பாலி குருவித்தனே போற்றி, பெரிய குரமாதனை புயத்தனே போற்றி, பெருவாழ்வாம் பிரமனரியா விரத தட்சணாமூர்த்தி பரசமய கோளரி தவத்தினால் வாய்த்த பெரிய மடமேவிய சுகத்தனே யோக்கியர் பெருமாளே. கலகவிழி மாமகளின் கைக்குழையாய் பொய் கலவி அனுராகமும் விளைத்துமாயாக்கை தனையும் மறுநாளையும் அவத்திலே போக்கு தலையறிவிலேனை நெறி நிற்க நீ தீட்சை தரவேணும். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மங்கை வாழ்க, யானைகள் வணங்கு வாழ்க, மாரியா வள்ளி வாழ்க, வாழ்க சீரறியாரையா. வெற்றிவேல் முருகனுக்கு அருள். தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.